உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்திய மண்ணில் ஒரு தாக்குதல், ஒரு கருப்பு புள்ளி அரங்கேறி இருக்கிறது. தீவிரவாத தாக்குதல். அதாவது காஷ்மீர் மாநிலத்தில், காஷ்மீர் அந்த ஒன்றியத்தில் உள்ள பெகல்காம் என்ற ஒரு இடத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இதுவரை 29 நபர்கள் இறந்திருப்பதாக அறியப்படுகிறது. இந்த எண்ணிக்கை இன்னும் உயரக்கூடும். இதில் 3 நபர்கள் வெளிநாட்டினர் என்றும் சொல்கிறார்கள். மிகவும் ஒரு மோசமான கொடூரமான தாக்குதல் இது. இந்த தாக்குதலை இந்தியாவில் பிறந்த அனைவரும், இந்தியாவில் பிறந்தவர்கள் அல்ல, உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள், கண்டிக்க வேண்டும். புதினிலிருந்து ட்ரம்ப் வரைக்கும் அனைத்து வெளிநாடுகளின் வெளி உலக அனைத்து தலைவர்களும் இந்த தாக்குதலை கண்டித்து தங்கள் பதிவை பதிந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் ஒரு திட்டமிடப்பட்ட மகா மோசமான கொடூர சதி. இந்த சதியை அரங்கேற்றியது நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தானாக கூட இருக்கலாம், அல்லது பாகிஸ்தானில் பயிற்சி பெறும், பாகிஸ்தானில் இருந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக போராடும் இந்த இயக்கங்கள், அதாவது இந்த லஷ்கர் இ தொய்பா என்கிற இயக்கம் இருக்கிறது அல்லவா, இந்த இயக்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு சதி செயல்தான் இந்த செயல். ஏனென்றால் இந்த லஷ்கர் இ தொய்பாவின் நிறைய கிளை அமைப்புகள் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த அமைப்புகளில் ஒன்றான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற TRF அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக இப்பொழுது முதல் தகவல் அறிக்கை கூறுகிறது. சரி, நடத்தியவர்கள் தீவிரவாதிகள் என்று, அதுவும் லஷ்கர் இ தொய்பாவின் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தீவிரவாதிகள் என்பதை இந்த உலகம் கண்டித்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. அதே சமயம் இப்பொழுது நாம் முதன் முதலில் இந்த தாக்குதல் நடந்த இடத்தை பற்றி ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இந்த பெகல்காம் என்பது நம்முடைய, நாம் எப்படி நாம் தெற்கே தமிழ்நாட்டின் தெற்கே நாம் இருக்கிறோமோ, தமிழ்நாட்டில் இந்தியாவின் தெற்கு பகுதியில் நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ, அதே போல் இது அந்த வடக்கு பகுதியான இமயமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு பகுதி. அந்த அனந்தநாக் மாவட்டம் என்று சொல்கிறார்களே, அந்த அனந்தநாக் மாவட்டம் நம்முடைய திருநெல்வேலியிலிருந்து வள்ளியூர் வரைக்கும் எவ்வளவு தூரமோ அந்த தூரம் தான் அந்த அனந்தநாக்கிலிருந்து பெகல்காம் வரையில் உள்ள தூரம். அந்த அனந்தநாக் என்பது ஒரு மாவட்டம். இந்த பெகல்காம் என்பது வருவாய் மாவட்டமாக இருக்கிறது.
இந்த பெகல்காம் வந்து மிகவும், அதாவது மக்கள் தொகையில் குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் மிகவும் ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடம், சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற இடம். காஷ்மீர் சுற்றுலா செல்பவர்கள் எங்கிருந்தால் நம் தென் தமிழகத்திலும் தமிழகத்திலிருந்தோ தென்னகத்திலிருந்தோ தென்னிந்தியாவிலிருந்து இன்று காஷ்மீர் சுற்றுலா செல்லும் அனைவரும் அது காண வேண்டும் என்று விரும்பி பார்க்கக்கூடிய இடம் வந்து இந்த பெஹல்காம் சுற்றுலா தலம். இங்கே வந்து ஒரு அருமையா, இது வந்து ஒரு பள்ளத்தாக்கு, இது ஒரு பள்ளத்தாக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு அருமையான ஒரு ஆறு அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. லித்தர் என்று சொல்கிற ஒரு ஆறு. அந்த ஆறு இந்த நீங்கள் எங்கே பார்த்திருக்கலாம் என்றால் நம்முடைய தமிழ் அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிந்திருக்கும். நீங்கள் அதாவது அமரன் என்று ஒரு படம் வந்தது அல்லவா, சிவகார்த்திகேயன் நடித்த அமரன், இயக்குனர் ராஜ்குமார் இயக்கியது. அந்த அமரன் திரைப்படத்தில் அந்த ஒரு ஆறு ஓடும், அதன் பக்கத்தில் ஒரு ஊர் அமைந்திருப்பதை காட்டுவார்கள். அந்த இடம் நிறைய, அந்த அந்த இடத்தில் நிறைய அந்த திரைப்படத்தில் நிறைய பகுதிகள் அங்கே படமாக்கப்பட்டிருந்தது. ஒரு அமைதியான இடம். இங்கே தென்னகத்திலிருந்து, தென் தமிழ்நாட்டிலிருந்து, இல்ல இந்த தமிழ்நாட்டிலிருந்து இந்த காஷ்மீர் போய் இந்த திரைத்துறையினர் இப்படி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து படமாக்க வேண்டும் என்றால் மிகவும் பாதுகாப்பான இடமாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் படமாக்கி இருப்பார்கள். மிகவும் பாதுகாப்பான இடமாக அது இத்தனை நாள் வரையிலும் இருந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அங்கே வாழும் மக்கள் அனைவருமே மதத்தை தாண்டி இந்தியர்கள் என்று அவர் காஷ்மீரி மொழி பேசும் மக்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். உருது மொழி அலுவல் மொழியாக இருந்தாலும் கூட அந்த காஷ்மீரி மொழி பேசும் இஸ்லாமிய சகோதரர்கள் தான், சகோதரிகள் தான் அங்கே வாழ்கிறார்கள். இந்த இஸ்லாமிய மக்கள் இங்கிருந்து நாம் சுற்றுலா செல்லும் பொழுது மிகுந்த கனிவோடு அனைவரையும் உபசரிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் சுற்றுலா வருமானம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மிகுந்த கனிவோடு பாதுகாப்பாக அவர்களை வந்தவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதில் அவர்கள் எப்பொழுதுமே உறுதியான இதாக கருத்தாக இருப்பார்கள். ஏனென்றால் அதில் இப்பொழுது கூட இந்த தாக்குதலில் ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக அதை வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தாக்குதலில் இருந்து இந்த தீவிரவாதிகளிடம் இருந்து இந்த மக்களை காப்பாற்ற இந்த சையத் ஹுசைன் என்ற ஒரு குதிரை ஓட்டுபவர் வந்து மிகுந்த பாடுபட்டு அவர்கள் துப்பாக்கி, அந்த தீவிரவாதிகளிடமிருந்து துப்பாக்கியை பிடுங்க முயற்சி செய்து அவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். இங்கே உள்ள சங்கிகள் எல்லாம் இப்பொழுது சொல்கிறார்களே, இந்துக்களை எல்லாம் பார்த்து பார்த்து சுட்டார்கள், மோடியை ஆதரிக்கிறீரா என்று பார்த்து சுட்டார்கள், முஸ்லிம்களின் மத அந்த போதனைகளை கேட்டு தெரியாதவர்களை சுட்டார்கள், முஸ்லீமை சுடவில்லை அப்படிலாம் என்று தவறான கருத்துக்களை சொல்கிறார்கள். இது முஸ்லீம் இந்து என்று மத பிரச்சனை அல்ல, இது இந்தியாவிற்கும் இன்னொரு ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கும் இடையேயான ஒரு தீவிரவாத பிரச்சனை. முற்றிலுமாக இந்த பகுதியில் இறந்தவர்களை இந்துக்கள் என்று சொல்பவன் அந்த சங்கிகளாக தான் இருப்பான். பிஜேபி சங்கிகள் தான் இறந்தவர்களை இந்துக்கள் என்பார்கள். இறந்தவர்கள் அனைவரும் இந்தியர்கள் என்ற கருத்தை நீங்கள் மனதில் நன்றாக கொள்ள வேண்டும். என் அருமை மக்களே, நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டது பாகிஸ்தானில் உள்ள ஒரு இடத்தில். அங்கிருந்து லஷ்கர் இ தொய்பாவின் தலைமையில் திட்டமிடப்பட்டு அவர்களால் அனுப்பப்பட்ட ஆட்களால் இங்கே உள்ளே நுழைந்து, இந்தியாவிற்குள் நுழைந்து, அதுவும் மிகவும் பாதுகாப்பான இடமாக சொல்லப்படும், மிகவும் அமைதியான இடமாக சொல்லப்படும் பெகல்காமில் நுழைந்து, இந்திய ராணுவ அதிகாரிகளின் உடையிலேயே வந்து அவர்களை நன்றாக நீங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். இந்திய ராணுவ அதிகாரிகளின் உடையிலேயே வந்து இங்கே இந்த கொலை பாதகத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்றால், இந்திய ராணுவம் அல்லது மத்திய உளவுத்துறை அல்லது மாநில காவல்துறையினர் எந்த அளவிற்கு இந்த விஷயத்தை கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு முழுக்க முழுக்க இந்த தோல்வியின் காரணம், இந்த தாக்குதலுக்கான காரணம் ஒரு தீவிரவாத இயக்கமாக இருந்தாலும் இந்த தாக்குதலை தடுக்காமல் விட்டதற்கான முழு முதற் காரணம் மத்திய உளவுத்துறை தான். இந்த மத்திய உளவுத்துறையில் மத்திய உள்துறை அமைச்சராக, இந்த மத்திய உள்துறையில் மத்திய உள்துறை அமைச்சராக பதவியேற்கும் இந்த அமித்ஷா அவர்கள் தான் இதற்கு முழு காரணத்தை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் இந்த தாக்குதலின் பின்னணியில் இருப்பவர்களை பற்றி அவரின் தலைமையில் கீழ் உள்ள அரசு அமைப்பு தான் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த அமைப்பு தான் அவர்களை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் இது தடுக்காமல் விட்டு விட்டார்கள். அதற்கான முழு காரணத்தையும் அமித்ஷா ஏற்று அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். இப்பொழுது கூட நிறைய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அமித்ஷா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் இந்த தோல்விக்கு காரணம் அவருடைய அமைப்பின், அவருடைய துறையின் இயலாமைதான் காரணம் என்பதை அவர் ஏற்று கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த மாநிலத்திற்குள் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. அது வந்து வெளிப்புறங்களில் நடக்குமே தவிர இது போன்று பாதுகாப்பு நிறைந்த சுற்றுலா தலங்களில் இதுவரை இந்த பிரச்சனை நடந்ததில்லை. அதை இந்த அரசாங்கம் கோட்டை விட்டு விட்டது. இதற்கு முன்பாக 2017இல் காஷ்மீர் மக்களை தாக்கினார்கள். அதில் இறந்தவர்கள் காஷ்மீர்களாக இருந்தார்கள், அரசு ஊழியர்களாக இருந்தார்கள். ஆனால் முதன்முறையாக 2019இல் புல்வாமா தாக்குதல் நடந்தது. அதில் முழுக்க முழுக்க 47 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டார்கள், ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் நிறைய கருத்துக்கள் இன்னமும் அதில் புலப்படாத விஷயங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றன. யாரால் திட்டமிடப்பட்ட சதி, அந்த சதியை யார் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதெல்லாம் இதுவரையும் புலப்படாத விஷயமாக சென்று கொண்டிருக்கிறது. இன்று 2025இல் சுற்றுலா பயணிகளை முதன்முறையாக குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் இந்த தீவிரவாதிகள். இவர்களை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து இந்தியா மிகவும் வெற்றிகரமாக, மிகவும் ஆக்ரோஷமாக எதிர்த்து நிற்க வேண்டும். இன்று கூட நம்முடைய மாநில, தமிழகத்தின் மாநில முதலமைச்சர் அவர்கள் மிகவும் அருமையாக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இந்த விஷயத்தில் நாம் தீவிரவாதிகளை எதிர்த்து நிற்க வேண்டும். இந்த விஷயத்தில் தீவிரவாதிகளை மாநில அரசாங்கம் எதிர்க்கும் விஷயங்கள் அனைத்திலும் நாம் மத்திய அரசாங்கம் இந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக செய்யும் அனைத்து விஷயங்களிலும் இந்த மாநில அரசாங்கம் அவர்களுக்கு ஒத்துழைக்கும்.
இந்த நாம் தமிழாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இந்த தீவிரவாத பிரச்சனைகளில் மத்திய அரசாங்கத்திற்கு நம்முடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு என்று இந்த நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தாக்குதலுக்கு காரணமான நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த நபர்களை எதிர்த்து இந்திய அரசாங்கம் செய்யும், எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு செயலிலும் அனைத்து இந்தியர்களும் உடன் இருப்போம். இந்த தீவிரவாத செயல்கள் இனிமேலும் நடக்காமல் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.